அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தாலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் பார்வையில் உடை என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில், தொடர் ஜும்மாவில் செருப்பு அணிவது பற்றிய சட்டங்களை கடந்த சில வாரங்களாக பார்த்து வருகிறோம். அதில் இறுதியாக நம்ம என்ன பார்த்தோம் என்று சொன்னால், அடக்கத்தலங்களில் கபர்ஸ்தானில் போகும் பொழுது செருப்பை கலட்டணுமா, செருப்பை போட்டுக்கிட்டே செல்லலாமா அப்படிங்கிற சம்பந்தமாக ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அது என்ன ஹதீஸ் இருக்குன்னு கேட்டால், நபிசல்லா அலைஹி வஸல்லம் அவர்களோட ஒரு சஹாபி கூட போயிட்டு இருக்கும் பொழுது கபர்ஸ்தானில் நடந்து போயிட்டுருக்குறாங்க. அப்போ ஒரு மனிதர் வந்து செருப்பணிந்து செல்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க. பார்த்து, நீ செருப்பை கலட்டு என்று சொன்னார்கள். உடனே அவர் கலட்டி விட்டார் அப்படிங்கிற கருத்துப்பட உள்ள ஹதீஸு அபுதாவுது, அகமது பின் ஏராளமான நூல்களில் இருக்கிறது. இதை ஆதாரமாக வைத்து பல அறிஞர்கள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், கபருஸ்தானில் செருப்பு போடக்கூடாது, ஏன்னா போட்டால கலட்ட சொல்லிட்டாங்கல்ல, போட்டிருக்கிறாரு, போட்டதை கலட்ட சொல்லிட்டாங்க என்று சொல்கிறாங்க. ஆனால் பெரிய பெரிய அறிஞர்கள்லாம், முக்கியமான அறிஞர்கள்லாம் செருப்பு போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்த ஹதீஸை அவங்க சான்றா எடுக்கலை. Hasan Basri, Ibn Sirin, Ibrahim Nakhai, Abu Hanifa, Malik இமாமு, ஷாஃபி, இன்னும் பல அறிஞர்கள் வந்து கபருஸ்தானில் செருப்பு போடுறது பிரச்சனை இல்லை என்று சொல்கிறாங்க. அப்போ இந்த ஹதீஸ் வந்திருக்குத, போட்டால கலட்ட சொல்கிறாங்கல்ல, போட்டிருக்கிறார், பார்த்துட்டு செருப்பை கலட்டுங்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து அந்த கருத்தில் உள்ளவங்க கவனிக்க தவறிடுறாங்க. அதில் வந்து செருப்பை கலட்டுன்னு வரவே இல்லை. அது அந்த செருப்பை கலட்டுன்னு வாசகம் இல்லாமல் இருந்து கூட அவங்க விளக்கம் சொல்லும்போது செருப்பை கலட்ட சொன்னார்கள் அப்படி சொல்கிறாங்க. இதில் எப்படி வருதுன்னு கேட்டால், அல்கி சிபத்தையத்திக்க, உன்னுடைய செருப்பை தூக்கி வீசு, எரின்னு வருது. செருப்பை வந்து வீச சொல்வது வேற, கலட்ட வர்றது வேற. அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், உடனே செருப்பை கலட்டி தூக்கி வீசி எறிந்து விட்டார். அப்போ செருப்பை கலட்டுன்னு சொன்னால் கலட்டி கையில் வச்சுக்கிறதுங்கிற ஒரு அர்த்தம் வரும். செருப்பை போடக்கூடாதுன்னு சொன்னால் தூக்கி வீசவா சொல்லுவாங்க? செருப்பு போடக்கூடாதுன்னு சட்டமாக இருந்தால் கழட்டி வச்சுக்கப்பான்னு சொல்லுவோமே தவிர செருப்பை தூக்கி எரிஞ்சிருன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. செருப்பை தூக்கி எரின்னு சொல்வதாக இருந்தால் அந்த செருப்பு அந்த போடுவதற்கு தகுதியற்றதாக இருக்கிறது, யூஸ் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாத கிழிஞ்சு போன செருப்பையோ வேறு மாதிரியோ அவர் வந்து அதை யூஸ் பண்ணியிருக்கணும். தூக்கி வீசக்கூடிய தகுதியில் அந்த செருப்பு இருக்கணும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டால், கலட்டுறதுன்னா இஹ்லான்னு சொல்லுவாங்க அரபியில். இதில் என்ன வருதுன்னா அல்கி, தூக்கி வீசு தூக்கி வீசுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, அந்த செருப்பு போட தகுதியற்றதுன்னு தான் அர்த்தம். தகுதி உள்ளதாக இருந்தால் கலட்டுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செருப்பை தூக்கி வீசுன்னு சொன்னாங்களே தவிர, கடாசுன்னு சொல்லுவோம்ல, அந்த செருப்பு தூக்கி கடாசுன்னு எதுக்கு சொல்லுவோம்? அந்த செருப்பு ஏதோ ஒரு காரணத்தினால அது தகுதியற்றதாக இருக்குது, ரொம்ப இத்து முறிஞ்சதாக இருக்குது, பார்த்தாலே செருப்பு மாதிரி இருக்காது, அதை ரசூல்லா பார்க்குறாங்க, இதை ஏன் இப்போ போட்டிருக்கிறேன்னு சொல்கிறாங்க. அவர் அதை விளங்கிட்டு என்ன செய்கிறாரு, கலட்டி ரமா பிஹிமா, ரெண்டு செருப்பையும் தூக்கி எறிந்தார்னு வருது. ரமான தூரத்துக்கு எறிகிறது, ரெண்டு செருப்பையும் கலட்டி எனக்கு வேணான்னு சொல்லி போட்டுருது. அப்போ செருப்பு கலட்டக்கூடாதுன்னு இருந்தால் போடக்கூடாதுன்னா செருப்பையே நாசமாக்கிடணுமா, தூக்கி எறிஞ்சிடணுமா? போடக்கூடாதுன்னு இருந்தால் கலட்டி வச்சு அப்புறம் போட்டுக்கிடலாம்ல, கையில் வச்சுக்கிடலாம்ல. அப்போ செருப்பில் அணிகிறதுக்கு தானே உங்களுக்கு தடை இருக்குது. பள்ளிவாசலில் இருக்கும்போது கூட கலட்டி பக்கத்தில் வச்சுக்கலாம்னு இருக்கா இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது இந்த ஹதீஸில் பயன்படுத்துகிற வார்த்தை வந்து அல்கை, அல்கினா தூக்கி எறி. அவர் என்ன செஞ்சார்னா கலட்டி தூக்கி எறிஞ்சார் அந்த ஹதீஸில். இது எல்லா நூல்களும் இந்த வாசகம் தான் வருது. இந்த ஹதீஸ் எந்தெந்த நூலில் வந்திருக்கு, ஒரு நூலில் கூட கலட்டுங்கிற வார்த்தை வரவே இல்லை, தூக்கி எறிங்கிற வார்த்தை தான் வருது. அவரும் கலட்டி வீசினார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த செருப்பு போட்டதுக்காக ரசூலுல்லாஹ் அதை தடுக்கலை. அந்த செருப்பு வந்து பார்க்குறாங்க, ஏதோ தகுதியற்றதாக இருக்கிறது, இதை எல்லாமே போடுவாங்க சொல்லுவோம்ல, தூக்கி எறிகிற ஜாமான்லாம் இப்போ போட்டுட்ருக்கங்கிற மாதிரி ஏதோ ஒரு குறை, அது என்ன குறை நம்ம சொல்லப்படலை. ஆனால் அது தூக்கி வீசப்படுற தகுதியில் இருந்தால் தான் இதை சொல்லுவாங்க. நம்ம பொது புத்திகளை சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு செருப்புங்கிறது நம்ம அங்கே அவ்வளோ பெருமதியானது, இப்போ உள்ள மாதிரிலாம் கிடையாது. அந்த காலத்துல செருப்புக்கு வாரம் இருந்தால் கூட வாரம் போட்டு மாட்டிகிட்டு இருப்போம். நம்ம பழைய செருப்பு பல ஆண்டுகளுக்கு போடுவோம். அது அந்த மாதிரி காலம் நம்ம காலத்திலே பார்த்துருக்குறோம். செருப்பில் ஹவாய் சோப்பு போட்டிங்கன்னு சொன்னால் அதில் வாரம் வந்துருச்சுன்னா வாரம் மட்டும் மாற்றிட்டு நம்ம அதையே போட்டுட்ருப்போம். அப்போ செருப்புங்கிறது சும்மா சாதாரணமாக வாங்கக்கூடியதாக நம்ம காலத்தில் இல்லாமல் பார்த்துருக்குறோம். நாங்கள்லாம் சிறுவர்களாக இருக்கும்போது பார்த்துருக்குறோம். ஆனால் நபி காலத்தில் செருப்புங்கிறது ஒரு எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணி சரி பண்ணி தான் போட்டுட்ருப்பாங்க. ஷூ கடையில் போய் நினச்சி நினச்சி வாங்கலாம் முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் தூக்கி வீசுன்னு சொல்லுவாங்களா? அவரும் தூக்கி எறிவாரா? பயனற்றது ஆக்குவாரா? ஆக்க மாட்டார். அப்போ அந்த செருப்பு ஏதோ தகுதியற்றதாகவோ அது போடுவதற்கு ஏற்றதாக என்னத்தினாலும் இல்லை, ஆனால் தூக்கி வீசத்தக்கதாக இருந்துச்சுங்கிறது தான் விளங்குறது. அதனால கப்ருஸ்தானில் வந்து செருப்பு போட தொழுகைக்கு போடலான்னு வேறு இருக்குது. சிந்திச்சு பார்க்கும்போது தொழுகும் போது அல்லாஹ் வணங்குறதுக்கே செருப்பு போட்டு தொழுதுருக்குறாங்கும் போது கப்ருஸ்தான் வந்து அதோட மேலானதா? பள்ளிவாசலை விட புனிதமான இடங்களை விட அது மேலானதா கபருஸ்தானுங்கிறது இல்லை தானே. அதனால இப்போ கபருஸ்தானில் செருப்பு போடக்கூடாது என்பது வந்து நபிகள் நாயகத்துடைய கருத்தாக இருக்க முடியாது என்பதை விளங்குகிறோம். அதே மாதிரி ஏற்கனவே ஒன்று சொல்லியிருக்கிறோம். என்ன சொல்லியிருக்கிறோம்? ஒருத்தர் அடக்கம் செஞ்சிட்டோம்னு சொன்னால் அவங்க அந்த மக்கள் அடக்கிட்டு போவாங்கல்ல, திரும்பி போவாங்கல்ல, போகும்போது அந்த செருப்பு ஓசையை மையத்து கேட்கும். மையத்து செருப்பு ஓசையை கேட்கும்னா செருப்பு போட்டு போனால் தானே கேட்கும். இப்போ செருப்பு போட்டு போவாங்க, போகும் நடக்குவாங்க, அந்த செருப்பு சரக்கு சரக்கு தேய்ச்சி நடக்கிறோம்ல, அந்த ஓசை வந்து கபருஸ்தானில் உள்ளவருக்கு அந்த விசாரணை நடக்க கொஞ்ச நேரத்துக்கு, நிரந்தரமாக எதுவுமே கேட்காது. கேள்வி கேட்கப்படுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த தொடர்பு இருந்துகிட்டு இருக்கும். கேள்வி கேட்டோன்னு தூங்குன்றுவாங்க, அப்புறம் ஒன்றுமே கேட்காது. இப்போ நீங்கள் கபருஸ்தானில் போனால் என்ன செய்யாது? பழைய மையத்துக்கள்லாம் செருப்பு ஓசையும் கேட்காது. அடக்கப்பட்ட புதுசாக அடக்கப்பட்ட மையத்து வந்து அந்த திரும்ப செல்லும் போது மட்டும் அந்த ஓசையை கேட்கும் அது எது கேட்குதுன்னா நம்மளை எல்லாம் விட்டுட்டு போகிறாங்கன்ட்டு விளங்கட்டுமங்க எல்லாம் கேட்க வைக்கிறான். இப்படியே செருப்பு தேஞ்சிட்டே போகும்போது ஆட்கள் யாருமே இல்லை, நம்ம தனிமைப்படுத்தப்பட்டுட்டோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை அந்த மையத்துக்கு உண்டாக்குறதுக்காக கூட எல்லாம் அப்படி செஞ்சுருக்கலாம். அதனால அந்த ஹதீஸில் என்ன விளங்குதுன்றா செருப்பு போட்டு போகலான்னு தான் விளங்குது. அதனால செருப்பு போடுவதை பொறுத்த வரைக்கும் எங்கே வேணாலும் போடலாம். பள்ளி வாசலுக்கே போடலான்னு வந்ததுக்கு பிறகு வேறு இங்கே போடக்கூடாது அங்கே போடக்கூடாது, அசுத்தம் இருந்தால் போடக்கூடாது. அந்த செருப்பில் ஒரு அசுத்தம் இருந்துச்சு அது கூட தொழுகைக்கு தான் போடக்கூடாது. அசுத்தம் இருந்துச்சுன்னு சொன்னால் தொழுகை இல்லாத ரோட்டில் நடக்கணும், அசுத்தமான செருப்பு நடக்கக்கூடாதா? தொழுகைங்கிற இபாதத்துக்கு வரும்போது தான் இல்லை நஜீஸ் இருக்கக்கூடாது. தவிர நீங்கள் போட்டு வந்து யார் செருப்புன்னு நஜீஸ் இருக்கத்தான் செய்யும். பார்த்தீங்கன்னா ஒரு பாதி பேர் காலில் செருப்பு நஜீஸ் இருக்கும், அது போடக்கூடாதா? போட்டு தெருவில் நடக்கத்தான் செய்வான், நஜீஸெல்லாம் இருக்கத்தான் செய்யும். தொழுகைக்கு நிற்கும் பொழுது மட்டும் என்ன செய்யணும், செருப்பு கீழே நஜீஸ் இருக்குதான்னு பார்த்துக்கிறணும். தொழுகைக்கு தான் சுத்தமாக இருக்கணுங்கிற ஒரு ஷரத்து இருக்குது. இதை விளங்கிக்கிறேன்னு செருப்பு சம்பந்தமான விஷயம் அவ்வளவுதான். அடுத்ததாக வந்து இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இப்போ நகைகள், ஆபரணங்கள், மோதிரம், வளையல், இப்படி பல செயின், கழுத்தில் செயின் பல மாதிரி ஆண்கள் அணிகிறாங்க, பெண்கள் அணிகிறாங்க. இது பற்றி மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ன? அது உடை அலங்காரத்தில் வரக்கூடியது தானே. அதில் அடுத்து அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆபரணங்கள். ஆபரணங்களில் என்னென்ன ஆபரணங்கள் அணியலாம், எந்த மெட்டீரியல் அணியலாம், எந்த அளவுக்கு அணியலாம் அப்படிங்கிற விஷயத்துக்கெல்லாம் மார்க்கத்தில் சட்டத்திட்டங்கள் இருக்குது. அதில் இந்த ஆபரணங்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடியது மோதிரத்தை எடுத்துக்கிடுவோம். மோதிரம் போடுறதுங்கிற வழக்கம் இன்றைக்கும் இருக்குது, அன்றைக்கும் இருக்குது. ஆனால் இப்போ குறைஞ்சிருச்சு. அந்த காலத்தில் மோதிரங்கிறது பெரிய பெரிய எல்லோரும் போட்டுகிட்டே இருப்பாங்க கையில். இப்போ ரொம்ப கம்மியான ஆளுக்கு தான் மோதிரம் போடுறாங்க. மோதிரம் போடுற வழக்கம் வந்து ரொம்ப குறைந்து விட்டது. இருந்தாலும் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் மோதிரம் இருப்பு பெரிய சமூக அந்தஸ்தாக கருதுவாங்க. பெண்கள் மோதிரம் போடுவாங்க, ஆண்கள் மோதிரம் போடுவது என்பது ரொம்ப குறைவாக இருக்குது இப்போதைக்கு. அதனால் பிரச்சனை இல்லை. இந்த மோதிரத்தை பொறுத்த வரைக்கும் ரசூல்லா போட்டிருக்காங்களான்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்தில் தங்கத்தால் மோதிரம் போடுறாங்க. ஆரம்பத்தில் எல்லாரும் போடுறாங்களான்னு பார்த்துட்டு அவங்களும் ஆசைப்பட்டு தங்கத்தில் ஒரு மோதிரத்தை செஞ்சு போடுறாங்க. போட்ட உடனே சஹாபாக்கள் பார்க்குறாங்க, அப்போ தடுக்கலை தங்கத்தை. சஹாபாக்கள் பார்க்குறாங்க, நம்மளும் இந்த மாதிரி போட்டுக்கலாமே, ரசூல்லா மோதிரம் போடுறாங்களே அப்படின்னு நினைத்து சஹாபாக்கள் நினச்சாங்கன்னா தங்க மோதிரம் போட்டாங்க. ஒரு நாள் மக்களுக்கு உரையாற்றி கொண்டிருக்கும் பொழுது திடீர்னு என்ன செய்கிறாங்கன்னா தங்க மோதிரத்தை கலட்டி தூக்கி வீசிடுறாங்க. வீசுறாங்கன்னு கேட்டால் அதை கூடாதுன்னு காட்டுறதுக்காக வேண்டி இதெல்லாம் வந்து இரையச்ச முடியவர்களுக்கு தகுதியானது இல்லைன்னு சொல்லி தூக்கி வீசிடுறாங்க. மக்கள் அதை கலட்டி வீசிட்டாங்கன்னு வருது. அப்போ தங்க மோதிரம் என்பது வந்து போடுவதற்கு ஒரு காலத்தில் அனுமதி இருந்து நபி அவர்களும் போட்டிருக்கிறார்கள். போட்ட மோதிரத்தை வந்து நினைச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் கலட்டிட்டாங்க, கீழே போட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஹதீஸ் இருக்குது. அதனால வந்து மோதிரம் என்பது தங்கத்தால் போடக்கூடாது ஆண்களுக்கு. பெண்களுக்கு தனியாக சொல்லலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் தங்கத்தில் எதுவும் போடக்கூடாது. மோதிரம் உள்பட எந்த ஒரு நகைகளும் தங்கத்தால் போடக்கூடாது என்பது வந்து அது ஒரு ஹதீஸ்லேருந்து பார்க்குறோம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா அப்புறம் வெள்ளி மோதிரம் போடுறாங்க. அந்த வெள்ளி மோதிரம் கூட எதுக்கு போட்டாங்கன்னா ஆபரணமாக போடலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து வெளிநாட்டு மன்னர்களுக்கு தபால் எழுதுவாங்க, கடிதம் இஸ்லாத்துக்கு வாண்டு எழுதுவாங்க, அல்லது வேறு பல விஷயங்களை அரசு ரீதியாக தொடர்பு கொள்வதற்கு என்ன செய்வாங்க, பல நாட்டு தலைவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடிதம் எழுதுவாங்க. இப்போ கடிதம் எழுதி அனுப்பும்போது அவங்கள்ட்ட இருந்த மூத்த சகாபாக்கள் சொல்கிறாங்க, இப்படி கடிதம் எழுதுனா படிக்க மாட்டாங்க. ஒரு நாட்டில் என்ன செய்வாங்கன்னா, கடிதம் எழுதுனோம்னா அதில் வந்து முத்திரை இருக்கணும், சீல் இருக்கணும், ரப்பர் ஸ்டாம்ப் வைக்கிற மாதிரி. அது மாதிரி சீல் வைக்கப்பட்ட கடிதத்தை தான் அவங்க பார்ப்பாங்க அண்டவுடனே. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா ஒரு சீல் ரெடி பண்ணுறாங்க. அந்த சீல் என்னன்னு கேட்டால் முகம்மது ரசூலுல்லான்னு ஒரு சீல். அதாவது 3 லைனு, முகம்மது ஒரு லைனு, ரசூல் ஒரு லைனு, அல்லாஹ் ஒரு லைனு, முகம்மது ரசூல் அல்லாஹ், அப்படி மூணு சொற்களை கொண்டதையும் 3 வரியாக ஆக்கி அந்த வெள்ளியில் தயாரித்து அதை மோதிரமாக செஞ்சு, நல்ல பெரிய மோதிரமாக இருக்கும். அப்போ முகமது ரசூல்லான்னு எழுத்துலாம் இது பண்ணுறதா இருந்தால் அதை மோதிரமாக, மோதிரத்துக்கு நம்ம பயன்படுத்தலை, சீல் வைக்கிறதுக்காக வேண்டி அந்த மோதிரத்தில் வந்து முகமது ரசூலுல்லான்னு போட்ட ஒரு மோதிரத்தை தயார் பண்ணுறாங்க. அந்த மோதிரம் தயார் பண்ணி கடிதம் எழுதும்போது என்ன செய்வாங்கன்னா, அந்த எழுத்துக்கள்லாம் வந்து புடைத்த மாதிரி இருக்கும். அப்படி அழுத்தும் போது என்ன செய்ய, தோலில் தானே கடிதம் இருக்கும், லெதரில் தோலில் தான் கடிதம் தயாரிப்பாங்க. அல்லது அதில் வச்சு அழுத்தினோன்னே இந்த எழுத்து அதில் பதிஞ்சிரும். அப்போ அந்த படிக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு அஃபிஷியலான கடிதம், சீல் வைக்கப்பட்டிருக்கு, முத்திரையிடப்பட்டிருக்குது என்று விளங்கிக் கொள்வார்கள். அப்படின்னு ரசூல்லாட்ட வந்து ஆலோசனை சொன்ன உடனே அது ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ நான் அது மாதிரி மோதிரம் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மோதிரத்தை அவங்க என்ன செய்கிறாங்க, தயாரிக்கிறாங்க. அப்போ மோதிரம் ரசூல்லா போட்ட மோதிரம் என்பது வந்து ஒரு அழகுக்கு போட்டது கிடையாது, மோதிரம் என்பதற்கு போட்டது கிடையாது. முத்திரையிடக்கூடிய அங்கங்கே வச்சா காண போயிருமென்னு விரலில் மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான். கடிதம் எழுதும்போது அது கூட என்ன செய்வாங்கன்னா, அந்த மோதிரத்தில் வந்து இந்த தலைப்பகுதி ஒன்று இருக்குது, அடிப்பகுதி ஒன்று இருக்கும்ல, தலைப்பகுதி மண்டை பகுதி பெருசாக இருக்கும். இந்த பெருசாக உள்ள சீல் வைக்கிற பகுதி இருக்குல்ல, அதை உள்பக்கமாக இருக்கிற மாதிரி தான் போட்டுக்குருவாங்க, வெளிப்பக்கமாக போட மாட்டாங்க. அந்த அகலமான பகுதி என்ன இருக்கு, உள்பக்கமாக இருக்கிற மாதிரி போட்டுக்கிறவாங்க. என்ன அர்த்தம்னா, அது ஒரு சீலுக்காக உள்ளது தான். மேலே இருந்தாலும் பெருசாக இருக்கும். முகமது ரசூல்லான்னு இருந்தால் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்களேன், பெரிய மோதிரமாக இருக்கும். அதனால் அது என்ன செய்வாங்கன்னா அந்த மாதிரி போடுவாங்கங்கிற ஒரு விஷயங்கள்லாம் வருது. அது சம்பந்தமான ஹதீஸ்களை பார்க்குறதா இருந்தால் ஹதீஸ் புகாரில் 5872வது ஹதீஸில் வந்து நபிசல்லா அலைஹி வஸல்லம் அவர்கள் கடிதம் எழுத விரும்பும் பொழுது மக்கள்லாம் சொன்னாங்க, இன்னஹும் லா யக்பலூன கிதாபன் இல்லா அலை ஹாத்தமுன், எந்த கடிதத்தில் முத்திரை இருக்கிறதோ அதைத்தான் அவங்க வந்து ஏற்றுக்கொள்வாங்க. முத்திரையில்லா கடிதம் தூக்கி போயில போடுறான்றாங்க. நீ கடிதம் எழுதுனீங்கன்னா முத்திரையிடப்படாத கடிதத்தை வந்து தூக்கி எறிந்து விடுவார்கள். ஃபத்தஹதன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமன் மின் ஃபில்லத்தின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் காரணமாக வெள்ளியில் ஒரு மோதிரத்தை தயார் பண்ணினார்கள். நக்சுஹு, அதில் பதிக்கப்பட்ட எழுத்து முகம்மது ரசூலுல்லா, முகமது ரசூலுல்லாங்கிறது பதிக்கப்பட்ட ஒரு மோதிரத்தை அவங்க ரெடி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அது வந்து ரசூலுல்லாவுடைய விரலில் அது இருந்தது அப்படிங்கிற ஹதீஸ் புகாரில் 5872வது ஹதீஸில் இருக்குது. அப்போ அந்த மோதிரத்துடைய நோக்கம் மோதிரம் அல்ல, ரப்பர் ஸ்டாம்ப் மாதிரி ஒரு ஸ்டாம்ப் வைக்கிறதுக்காக வேண்டி ஒரு மோதிரம் தயார் பண்ணி அதை விரலில் மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான். அப்படி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மோதிரம் கடைசி காலத்தில் இருந்தது.
அதே மாதிரி வந்து இதை சொல்லிட்டு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், நான் ஒரு மோதிரத்தில் முகமது ரசூல்லான்னு போட்டிருக்கிறேன், நான் போடுறதை பின்பற்றி நீங்கள் மோதிரம் தயாரித்து முகமது ரசூல்லான்னு போட்டுப்படாது, இப்போ நீங்கள் ரசூல் ஆயிடுவே. அப்புறம் ரசூல்லா சொல்கிறாங்க, நான் வந்து மோதிரம் தயாரிக்கிறேன்னா என்னுடைய அடையாளம் தான் அதில் இருக்குது, நீங்கள் மோதிரத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாமே தவிர முத்திரையை ஃபாலோ பண்ணிடக்கூடாது. நீங்கள் போய் சீல் வச்சீங்கன்னா முகமது ரசூல்லா, நீங்கள் முகமது ரசூல்லாவா, நீங்கள் ரசூல்லா போட்டாங்கங்கிற மாதிரி நீங்கள் ஒரு மோதிரம் தயார் பண்ணி அதில் முகமது ரசூல்லான்னு போட்டு அப்படின்னா உங்களை ரசூல்லாக்குறேன்னு அர்த்தமாயிரும். அப்படின்னு ரசூல்லா என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், ஃபலா என் குஷன் அகதுன் அலா நக்ஸிஹி, இந்த மாதிரி வார்த்தைகளை யாரும் தனது மோதிரத்தில் பொறிக்க வேண்டாம். நான் முகமது ரசூல்லான்னு நீ ஓன் பேரை போடு, நீ இஸ்மாயில்னா இஸ்மாயில் சீல் வச்சுக்க, ஓன் சீலத்தனை நீ வச்சுக்கிறேன்னு, நீ வந்து உன்னுடைய மோதிரங்களில் வந்து உன்னுடைய அடையாளத்தை வைக்கணுமே தவிர எனக்குன்னு உள்ள அடையாளத்தை நீ போட்டின்னு சொன்னால் அது ஃபோர்ஜரி ஆயிரும். நான் வந்து முகமது ரசூல்லான்னு சீல் வச்சா போலி வேலை பார்க்குறேன்னு அர்த்தமாகும்ல. அதனால ரசூல்லா நினைச்சிட்டாங்கன்னா தடுத்தாங்க. புகாரில் 5877வது ஹதீஸில் அந்த மோதிரத்தில் யார் போடுற ரசூல்லா மோதிரம் முகமது ரசூல்லா போட்டிருந்தாங்கன்னு கேள்விப்பட்டு நீங்கள் மோதிரம் தயாரிக்க சொல்லி முகமது ரசூல்லான்னு போட்டுவிடாதீங்க. போட்டு அர்த்தமாயிரும். என்ன அர்த்தம்? நீங்கள் ரசூல்லா அப்படின்னு அர்த்தமாயிரும். முகமது ரசூல்லாங்கிற நீங்கள் தான் முகமதுன்னு அர்த்தமாயிரும். அது அது வந்துடும் ரசூல்லா கருதி அதை தடுத்து விட்டாங்க என்ற ஒரு விஷயம் புகாரில் 5877வது ஹதீஸில் இருக்கிறது. அது நேரத்து இந்த நேரத்தில் ஒரு கேள்வி வரும். அப்போ மோதிரத்தில் முகமது ரசூல்லான்னு போடும்போது முகமது ரசூல்லாவுடைய பேர் இருக்குது, அல்லாங்கிற பேர் இருக்குது. அல்லாவுடைய பேரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கும்போது பாத்ரூம் புத்தனும் போனால் அந்த அல்லாவுடைய பேரை கொண்டுகிட்டே போகலாமா? இப்போவும் நிறைய கேட்குறாங்கல்ல, செயினில் லாயிலா இல்லான்னு போட்டிருக்கிறோம், அதில் போட்டிருக்கிறோம், இதில் போட்டிருக்கிறோம், இதை வச்சுக்கிட்டு நாங்கள் கழிவறைக்கு போகலாமா? சில பேர் தொப்பிலே பிஸ்மில்லான்லாம் போட்டிருப்பாங்க, அந்த தொப்பியோட கக்கூசு போகலாமான்லாம் கேட்பாங்க. அல்ல சட்டையிலேயே என்ன செய்கிறீங்க, அல்லாண்டு பிரிண்ட் பண்ணி போட்டிருக்கிறீங்க. அந்த மாதிரியான எழுத்துக்கள் இருக்கும் பொழுது கழிவறைக்கு போகலாமா அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தமாக உள்ள ஹதீஸ் என்னன்னு கேட்டால் ஒரு அனஸ் அறிவிக்கிறாங்க, கான இதா தஹலல் ஹலா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிப்பிடம் செல்லும் பொழுது நசா ஹாத்தமஹு, அவங்களுடைய மோதிரத்தை கலட்டுவார்கள் அப்படின்ற ஹதீஸ் வந்து நசையில் இருக்கிறது. நசையில் இருந்தாலும் இந்த ஹதீஸை பதிவு செஞ்ச நசை இமாமே என்ன சொல்கிறாங்கன்னா, ஹாதல் ஹதீஸ் கைர் மஹ்பூலின், இது வந்து உறுதியான செய்தி கிடையாது. ஹதீஸையும் போட்டுடுறாரு, போட்டுட்டு இது வந்து ஆத்தண்டிக்கான செய்தி கிடையாதுன்னு சொல்லி நசையே சொல்லிடுறாரு. அதே மாதிரி வந்து அபுதாவுது இந்த ஹதீஸை பதிவு பண்ணியிருக்கிறார். அந்த ஹதீஸு கீழே அவர் சொல்கிறாரு, ஹாதா ஹதீஸும் முன்கருண், இது நிராகரிக்கப்படுற ஒரு ஹதீஸு. அதாவது இந்த கழிப்பிடம் சொல்லும்போது மோதிரத்தை கலட்டும்னு ஹதீஸ் அபுதாவுதில் இருக்கிறது, பதிவு செஞ்சவர் தப்புன்றாரு. நசையில் இருக்கிறது, அவரே கீழே நெஞ்சுறாரு. ஆனால் சரியான செய்தி இல்லைன்னு வேற பதிவும் செஞ்சுவிட்டு இது சரியான செய்தி இல்லைன்னு சொல்கிறார். அது எதனால இல்லைங்கிறாங்கன்னு கேட்டால், இதை இப்னு ஜுரைதி என்ற ஒரு ஆள் அறிவிக்கிறார், நல்ல ஒரு ஆள் தான். ஆனால் அவர் வந்து அவருக்கு முந்தின ஆள்கிட்ட வந்து அறிவிக்கும் பொழுது நான் கேட்டேன் அப்படின்னு அறிவித்தா தான் கரெக்டான செய்தியாக இருக்கும். நான் கேட்டேன்னு சொல்லாமல் எனக்கு அவர் சொன்னார்னு, அவர் எனக்கு சொன்னார்னு சொல்லாமல் இவர் வழியாக அவர் வழியாகன்னு சொன்னாங்கன்னு வைங்க, அப்படி சொன்னார். அதனால் இடையில ஒரு ஆளை விட்டுட்டு தான் அறிவிப்பார் இவர் அப்படின்னு அவங்க ஆய்வு, இதுக்கு பேர் தத்லீசுமாங்க. அப்போ இந்த மாதிரி குறைபாடு உள்ள ஒரு இப்னு ஜுரைஜ் இருக்கிற காரணத்தினால இது வந்து ஒரு ஆத்தன்டிக்கான செய்தி இல்லைன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் சொன்னது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான அறிஞர்களும் அதை சொல்லிட்டதுனால நீங்கள் எந்த மாதிரியான வாசகங்களை போட்டிருந்தாலும் சரி அதுக்கும் கழிப்பிடத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஓதுறதுக்கு தான் தடை இருக்குது. ஒரு டைரியை வச்சுருக்கிறீங்க, ஒரு டைரிக்குள்ளே ஹதீஸு குரா துவாவெல்லாம் வச்சுருக்கிறீங்க, அதில் பாக்கெட்டு துவான்னு இருக்குது, ஒரு புக்கில் வச்சுருக்கு, அது பாக்கெட்டில் வச்சுக்கிறீங்க, அதை வச்சுக்கிட்டு பாத்ரூம் போனப்போ அதனால என்ன இருக்குது, எழுத்துக்கு என்ன இருக்குது? துவாங்கிறது வாயினால் சொல்கிறது தானே. குரான் வந்து ஓதுதலாக வந்துச்சு, அது வர பேப்பராக வந்துச்சு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து ஓதி தான் காட்டினாரே தவிர இந்தாங்க சீட்டுன்னு கொடுத்துட்டா போனார். அது நம்ம பாதுகாப்புக்கு நம்ம எழுதி கொண்டது. குரானை வந்து பேப்பர் ஆக்குனது, தோளில் எழுதுனது, அதெல்லாம் எல்லாம் தந்ததுக்கு பிறகு நம்ம ஒரு சேஃப்டிக்காக செஞ்ச, அன்றைக்கி பேப்பரில் செஞ்சாங்க, நீங்கள் ஃபோனில் வச்சுருக்கிறீங்க, ஃபோன்லேயே இந்த குரானை நினைஞ்சிருக்கிறீங்க, அப்ளிகேஷனாக போட்டு வச்சுருக்கிறீங்க, ஃபோனை வச்சுக்கிட்டு பாத்ரூம் போனாமான்னு அதில் என்ன இருக்குது? அதனால உங்களுக்கு ஓது தான் கூடாது. பாத்ரூம் போய் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சொல்வது தான் குற்றமே தவிர எழுத்துக்களில் இதெல்லாம் வராது. எழுத்துக்களுக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஒரு பாதுகாக்க உதவுதுங்கிறத அதில் எடுத்துக்கிறணும். நீங்கள் புரிந்து கொள்வதாக இருந்தால் நீங்கள் வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பேப்பரில் எழுதி வச்சுக்கிறீங்க, ஒருத்தன் எழுதி வைக்கல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறான், யாருக்கு நன்மை கிடைக்கும்? நான் பேப்பரில் வச்சுக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பி சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு நன்மை தான் நல்லா தருவானா? நீ பேப்பரில் வச்சே கிடைக்காதுப்பா, நீ ஓதுனா தான் உனக்கு கிடைக்கும். அப்போ அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று ஒருத்தன் சொன்னானேயானால் அவனுக்கு கூலி கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் பேப்பரில் வச்சிருந்தான்னு சொன்னால் அது கூலி கிடைக்காது. பேப்பரில் இருக்கிறது யாரும் வச்சிருக்கலாமே அப்படின்னா புக்கு ஸ்டால்காரனுக்கு பயங்கரமாக நன்மை கிடைக்கும். குரான் அடிக்க வச்சிருப்பான்ல, புக்கு வியாபாரம் பண்ணுறோம், குரான் ஒரு லட்சக்கணக்கான குரான் அடிக்க வைக்கிறான்னு எம்புட்டு குரானு அவ்வளோ நன்மை அப்படி வருமா? ஓதுறதுக்கு தான் நன்மை, வாயினால் சொல்வதுக்கு பேர் தான் குரான். அதனால் வந்து இந்த எழுத்துக்களுக்காக வேண்டி சில விஷயங்களை முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறாங்க, அதையும் நம்ம மதிக்கணும். எழுத்தை கொண்டு தான் நல்லா கற்று தந்திருக்கிறான். ஆனால் என்ன விளங்கணும்னு கேட்டால் ரசூலுல்லாவுடைய எல்லா துவாக்களும் வாயால் தான் சொல்லப்பட்டுச்சு. பேப்பரை எழுதி எழுதி ரசூல்லா கொடுக்கவே இல்லை. கேட்ட சகாபாக்களும் எழுதி வைத்துக் கொள்ளவில்லை. துவாக்களை எல்லாம் மனப்பாடம் தான் செஞ்சு கொண்டார்கள். அப்போ எழுதி வைக்கிறது எதுக்கு வருது? இதை பாதுகாக்கணுமேன்ற ஒரு அவசியம் ஏற்படும் பொழுது அந்தந்த காலத்தில் எதை கொண்டு பாதுகாப்பாங்களோ அதில் எழுதிக்கிடுவாங்க. தோளில் பாதுகாக்கிற காலத்தில் தோளில் எழுதிக்கிடுவாங்க, எலும்புல பாதுகாக்கிற காலத்தில் எலும்புல எழுதி கொள்வாங்க, சிடியில் பாதுகாக்கிற காலத்தில் சிடியில் எழுதி கொள்வோம், சிஸ்டத்தில் பாதுகாக்கிற காலத்தில் சிஸ்டத்தில் எழுதி கொள்வோம், மெமரி கார்டில் பாதுகாக்கிற காலத்தில் மெமரி கார்டில் எழுதி கொள்வோம். அப்போ எழுதி கொள்ளுதல் என்பது அதை பாதுகாப்பதற்குரிய ஒரு வடிவம். அது பல வடிவம் பெறும். ஒரு காலத்தில் இந்த பேப்பர் கூட இல்லாமல் போயிடும். இந்த பேப்பரே இல்லாமல் யூஸ் பண்ணாமல் இப்போ அப்படி நெருங்கி போயிட்டு இருக்க காலம். புஸ்தகம் யாரும் பேப்பர் வாங்குற கிடையாது. இன்றைக்கி டெய்லி பேப்பர்லாம் மக்கள் வாங்குற நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னு கேட்டால் எல்லாம் ஃபோனில் வந்துருச்சு. அந்த மாதிரி இருக்கிற காரணத்தினால அந்த அந்த எழுத்து கூட இல்லாமல் போயிடும். அதனால ஒரு இப்போ நகையிலையோ வேறு எதுலையோ அல்லாங்கிற பேரோ அல்ல ஒரு முழு துவாவோ அல்லது லாயிலாக இல்லைல்ல உங்கள் சட்டையில் எழுதியிருக்கு, அந்த சட்டையை போட்டு பாத்ரூம் போய், அதனால் உங்களுக்கு என்னென்ன அதை ஓது தானே கூடாது. பாத்ரூமில் போய் லாயிலா இல்லைன்னு ஓதாதீங்க. பாத்ரூமில் போய் வாயினால் உச்சரிக்கிறது என்பதுதான் இபாதத். அந்த விஷயத்தை வந்து சுத்தமான இடத்துல செய்யணும். கழிப்பிடத்தில் ஒரு சலாம் கூட சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறது. அப்போ சலாம் சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறத தவிர சலாம் எழுதி வைக்கிறது தப்பா? எழுதி வைக்கிறது தப்பு கிடையாது. அப்போ ஒரு புக்கை கூட பாக்கெட்டில் வச்சுருந்தா கூட நீ என்ன செய்யலாம், பாத்ரூமுக்கெல்லாம் போகலாம். இந்த ஹதீஸ் தவறாக இருக்கிறதுனாலையும் அப்படி வைக்கக்கூடாதுன்னு எந்த ஒரு தடையும் இல்லாத காரணத்திலாயும் இந்த மார்க்கத்தில் உள்ள குர்ஆன் ஹதீஸ் எல்லாமே வந்து எழுத்தாக வரவில்லை என்றதுனாலையும், எழுத்தாக வந்து பிறகுதான் ஆக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய ரசூலே என்ன செய்யலை, அல்லாவே என்ன செய்யலை, எழுத்தாக கொண்டாந்து தரலை. ரசூல்லா உத்தரவு பிரகாரம் பிறகு எழுதுனாங்க. அது எதுக்கு எழுதுனாங்கன்னா பாதுகாக்கிறது தான் எழுதுனாங்க. அதை விளங்கிட்டோம்னு சொன்னால் அதை ஒரு இந்த மாதிரி எழுத்துக்கெல்லாம் பதிக்கலாமான்னு ஒரு சந்தேகம் வரும்ல. இப்போ ரசூல்லா முகமது ரசூல்லா போட்டாங்க, உங்கள் பேர் அப்துல்லான்னு இருக்குது, அப்துல்லான்னு போடுறீங்க, அதில் அல்லா இருக்கும்ல. அப்துல்லான்னு உங்கள் பேரை போட்டாலும் மோதிரத்தில் அப்து ப்ளஸ் அல்லா தானே, அல்லாங்கிற சொல்ல அதில் இருக்கும். அப்போ அப்துல்லான்னு நம்ம போடலாமா, இதை போட்டுக்கொண்டு வெளியெல்லாம் போகலாமா, மழை ஜலம் கழிக்கலாமா அப்படின்னா கழிச்சு அதனால என்ன இருக்குன்னு ரசூல்லா போட்டிருக்காங்கல்ல, போட்டிருக்கிறாங்க, கழிப்படத்தில் கழுவுனாங்கிற செய்தி தவறாக போயிடுச்சு. அப்போ அந்த மோதிரத்தை போட்டுக்கிட்டு தானே எல்லா காரியத்தையும் செஞ்சுருப்பாங்க, கழட்டி கழட்டி வச்சுட்டு இருக்க மாட்டாங்களே. அது மோதிரத்தை கையில் போட்டது எதுக்காக வேண்டி, அங்கங்கே வச்சா மிஸ் ஆயிருங்கிறதுக்காக தானே கையில் போட்டுக்கிட்டாங்க அதை. அதனால அதை கலட்டவே இல்லை, அவங்க மோதிரத்தோடு தான் இருந்தாங்க. அதை ஒரு பார்த்துக்கணும். அடுத்து என்னன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணித்த பிறகு அந்த அந்த மோதிரம், ரசூல்லா பயன்படுத்தின அந்த மோதிரம் வந்து அபூபக்கர் கையில் வருது. அபூபக்கர்கிட்ட அவங்க மக ஆயிஷா எடுத்து கொடுத்துருப்பாங்க, வாங்கியிருப்பாருன்னு வைங்களேன். அந்த மோதிரத்தை வந்து அபூபக்கர் அணிய ஆரம்பித்தார். அபூபக்கர் ஆட்சிக்கு வந்த பிறகு அவர் அந்த மோதிரத்தை கையில் போட்டுக்கிட்டு இருந்தார். அவர் மூத்தா போன பிறகு உமர் வாங்கி அதை போட்டுக்கிட்டார். உமர் மூத்தா போன பிறகு உஸ்மான் வாங்கி போட்டுக்கிட்டார். உஸ்மான் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு அரீசன் ஒரு கிணறு இருக்கிறது. அரீசன்னா மதீனாவில் கிடையாது, குபாவில், மதீனாவுடைய என்ட்ரன்ஸில் ஒரு ஊர் இருக்குல்ல குபாண்டு, முதல்ல ரசூல்லா போய் தங்குனாங்கல்ல, அந்த ஒரு இடத்துல அரீசன் ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணத்து மேலே உட்காந்துக்கிட்டு அந்த மோதிரத்தை வச்சு இப்படி உஸ்மான் என்ன செஞ்சார், அதை ரசிச்சுக்கிட்டு இருந்தார். மோதிரத்தை கலட்டி வச்சு பார்த்துட்டு இருந்தார், போட்டு கீழே விழுந்துருச்சு கிணத்துக்குள்ளே. உடனே அதை தேடுவதற்கு எல்லாம் முயற்சி பண்ணுறாங்க, உண்மை ஆகலை. மொத்த கிணத்து தண்ணி இறச்சி விட்டார். ஆனால் மோதிரம் கிடைக்கல. அது இல்லவே இல்லை, இல்லாமல் போச்சு. இல்லாட்டி மோதிரத்தை வச்சு இன்றைக்கி இப்படி கோடிக்கணக்காக சம்பாரிச்சிருப்பாங்க, ரசூல்லா போட்டு மோதிரம் உண்டு. அதெல்லாம் நினச்சி நான் அதோட காணாக்கிட்டான். அப்போ அப்படி ஒரு சம்பவம் இருக்கிறது. எப்படி இருக்குன்னு கேட்டால், புகாரில் 5873வது ஹதீஸில் இருக்கிறது. இத்தகத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்தமன் மின் வரிகின், ரசூலுல்லாஹ் வந்து வெள்ளியாலான ஒரு மோதிரத்தை தயாரித்து கொண்டார்கள். கானஃபி எதிஹி, அது அவங்க கையில் இருந்தது. சும்மக்கான பாது ஃபி எதி அபிபக்கரின், பிறகு அபூபக்கருடைய கையில் அது இருந்தது. சும்மக்கான பாது ஃபி எதி உமர், பிறகு உமருடைய கையில் அது இருந்து வந்தது. சும்மக்கான பாது ஃபி எதி உஸ்மான், பிறகு உஸ்மானுடைய கையில் இருந்து வந்தது. ஹத்தா வக்க பாது, பிறகு அது விழுந்து விட்டது. ஃபி பிரி அரீஸ், அரீஸுங்கிற அந்த கிணத்துக்குள்ளே விழுந்து விட்டது. நக்ஷுஹு முகமது ரசூலுல்லா, அதில் பொறிக்கப்பட்ட வார்த்தை வந்து முகமது ரசூலுல்லாவாக இருந்ததுன்னு சொல்லி இது புகாரில் 5873வது ஹதீஸில் இருக்கிறது.
அதே மாதிரி வந்து அதே கருத்தை 5879வது ஹதீஸில் வரும் பொழுது 3 நாள் தேடினாங்களாம். ஃபக்தலஃப்னா சலாத் ஐயாமின் மா உஸ்மான், உஸ்மானோட சேர்ந்து அந்த கிணத்துக்குள்ளே 3 நாள் நாங்கள் என்ன செஞ்சோம், ரசூல்லா பயன்படுத்துகிற மோதிரமாச்சே அப்படின்னு நாங்கள் தேடினோம். ஃபனசால் பெஹர, தண்ணியை பூரா இறைச்சி முடித்தார்கள். ஃபலம் எஜிது, அது கிடைக்கவில்லை அப்படிங்கிற செய்தி புகாரில் 5879வது ஹதீஸில் இருக்கிறது. இதில் வந்து ரசூல்லா பயன்படுத்தின அந்த மோதிரத்தை இவங்க அபூபக்கர், உமர், உஸ்மான்லாம் பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஆனால் பயன்படுத்தின வரலாறாக இருந்தாலும் இது தப்புது, அவங்களுக்கு இந்த செய்தி கிடைக்கல. ஏன்னு கேட்டால் அவங்க கடிதத்தில் சீல் வச்சாங்கன்னு வருது. அபூபக்கருடைய கடிதத்தில் இப்படி முகமது ரசூல்லா சீல் வைப்பார், அவர் முகமது ரசூல்லா அவர். உமர் கடிதத்தில் அந்த சீலை கொண்டே வைக்கிறார். ஒரு ஆள் கடிதம் எழுதினாருன்னு கேட்டால் ரசூல்லா வச்ச சீல்னு சொல்லி என்ன செய்கிறாரு, அந்த ரப்ப உங்கள் பேரில் ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் இருக்குது, நீங்கள் மூத்தா போயிடுறீங்க, உங்கள் பையன் எடுத்து குத்தலாமா? நீங்கள் தானே ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் உங்கள் பேரில் உள்ள நீங்கள் தானே பயன்படுத்தணும். இவங்க அது ரசூல்லாவுடைய மோதிரம்ன்ற ஒரு புனிதத்தை கருதி வச்சுக்கிட்டாங்கன்னா தப்பு கிடையாது. ஏன்னா ரசூல்லா பயன்படுத்தினதுக்கு ஒரு பரக்கத்து இருக்குது, மற்றவங்க பயன்படுத்தினதுக்கு எந்த பரக்கத்தை நம்ம சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய ரசூல் பயன்படுத்தினதுக்கு ஒரு பரக்கத்து இருக்குது. அதனால அந்த மோதிரத்தை பரக்கத்துக்கு பயன்படுத்தினார்கள்னா அதில் எந்த பிழையும் கிடையாது. ரசூல்லாவுடைய மோதிரம்னு ஒரு முகப்பத்தா போட்டுக்கிட்டாரு, அதுக்கப்புறம் அவர் வாங்கிட்டார், அப்புறம் அவர் வாங்கிட்டாருன்னா அது தப்பு இல்லை. ஆனால் இது அதுக்கு வச்சது இல்லை. இல்லாட்டி வந்து அபூபக்கர் ஏன் வருது, ரசூல்லாவுடைய இது வந்து ரசூல்லாவுடைய குடும்பத்தாருக்கு தானே போகணும். அந்த ஜனாதிபதிங்கிற வகையில் தானே அந்த மோதிரத்தை வந்து வாங்கிக்கிறார் அவர். இவர்கிட்ட இருந்து என் அபூபக்கர்கிட்ட அபூபக்கருடைய புள்ள குட்டிகளுக்கு போகணும் மோதிரம், அது என் உமருக்கு வருது. அது ஆட்சியின் அடையாளமாக தான் வச்சுருந்தாங்க அவங்க. அதாவது ஜனாதிபதினா இந்த மோதிரத்தை சீல் வைக்கணும். உமர் உஸ்மான் காணா போகாமல் இருந்துச்சுன்னு வைங்க, இன்னைக்கு வரைக்கும் அந்த மோதிரத்தை வச்சுட்டு இருப்பாங்க. தொடர்ச்சியாக காணா போகாமல் இருந்தால் அடுத்த ஆட்சி அடுத்த ஆட்சி அடுத்த ஆட்சி அடுத்த ஆட்சின்னு சொல்லி அந்த மோதிரத்தை ஒன்று பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டால், அவங்க அந்த மோதிரத்தில் விருப்பம் பண்ணி செஞ்சால் கூட அது சரியான புரிதல் கிடையாது. ரசூலை தடுத்து வர இருக்கிறாங்க. என்ன தடுத்தாங்க? நான் இந்த முத்திரை வச்சுமா நீனு மோதிரம் தயாரிக்காதங்கிறாங்க. எதுக்காக வேண்டி? நான் வைக்கிற சீலுக்கு நான் தான் பொறுப்பாளி, என் பேரை வந்து நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன பிறகு அபூபக்கர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கடிதம் எழுதினாருன்னு கேட்டால் கீழே சீல் வைப்பார் முகமது ரசூல்லாண்டு. அப்போ என்ன அர்த்தமாகுது? முகமது கடிதம் எழுதுனான்னு வருமா இல்லையா? ரசூல்லா மூத்தா போயிட்டாங்க, அபூபக்கர் கடிதம் எழுதுறாரு, அதில் கொண்டு போய் முகமது ரசூல்லான்னு போட்டால் என்ன அர்த்தமாகும்? இந்த கடிதம் முகமது எழுதினாருன்னு அர்த்தம் வராதா? உமர் கடிதம் எழுதுறாரு, உமர்னு போடணும், உமர் கலீஃபான்னு போட வேண்டியது தானே. அவர் முகமது ரசூல்லான்னு சீல் வச்சாருன்னு சொன்னால் முகமது எழுதினாருன்னு வரும். அப்போ உஸ்மான் எழுதுனா உஸ்மான் அவர் வேற போடணும், அதுலேயும் முகமது ரசூல்லான்னு போட்டிங்கன்னா அப்போ கடிதங்களில் ரசூல்லா பயன்படுத்துகிற பின்பற்றுங்கிற பேரில் இவங்க அப்படியே செஞ்சுருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய ஆளுக்கு செஞ்சாலும் சரி, இது வந்து சரியான செயல் இல்லை. மீறணும்னு அவங்க செய்யலை, முகப்பத்தில் அந்த அன்புல செஞ்சுருக்கிறாங்க. ரசூல்லா தடுத்துருக்குறாங்க. தடுத்த செய்தி உங்களுக்கு கிடைக்கல. இந்த மாதிரி முத்திரை வைக்காதீங்க என்று தடுத்த செய்தி கிடைக்கலன்னு எடுத்துக்கொள்ளணும். இது வந்து ஒரு செய்தியாச்சு. அடுத்து வந்து அந்த மோதிரத்தை எந்த விரலில் போடுவது என்று கேட்டால் அதுக்கெல்லாம் ஒரு சட்டம்லாம் கிடையாது. வசதி போல் எதில் வேணாலும் போட்டுக்கிறலாம். எந்த கையில் போடுறதுன்னா எதில் வேணாலும் வலது கையிலையும் போடலாம், இடது கையிலையும் போடலாம். மோதிரம் போட விரும்புனீங்கன்னு சொன்னால் அதுக்கு ஒரு கணக்கே கிடையாது. உதாரணமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மோதிரத்தை பார்க்கும் பொழுது அவங்களுடைய ஹின்சர்னா அந்த சுண்டு விரல், இந்த கடைசி விரல் இருக்குல்ல, இந்த அவங்களுடைய ஹின்சரில் சுண்டு விரலில் அவங்க மோதிரம் அணிந்து பல பலண்டு பிரகாசிப்பதை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனஸ் அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்போ வந்து அதில் புகாரில் 5000, இது வந்து அந்த மோதிரமாக இருக்காது. அதுனா பெரிய சீல் வைக்கிற மோதிரம் சுண்டு விரலில் வந்து சின்னதான் போட முடியும். அது சும்மா சாதாரணமாக ஒரு மோதிரம் போட்டிருக்கிறாங்க. அது எந்த விரலில் இருந்திருக்குன்னா சுண்டு விரலில் இருந்திருக்கிறது. அவங்க சுண்டு விரலில் அந்த மோதிரம் பிரகாசிப்பதை நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த மோதிரம் சுண்டு விரலையும் போடலாம். இது புகாரில் 5874வது ஹதீஸில் இருக்குது. அதே மாதிரி அந்த சுண்டு விரலில் இருக்கிறதோட எந்த கையில் மோதிரத்தை போடுவாங்கன்னு கேட்டால் நசையில் வரக்கூடியது 5203வது ஹதீஸில் இருக்கிறது. கான எல்பசு ஹாத்தமஹு ஃபி யமீனிஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மோதிரத்தை வலது கையில் அணிவார்கள், அதை சுண்டு விரல் அணிவார்கள்னு ஒரு ஆதாரம் வந்துருச்சு. வலது கையில் உள்ள சுண்டு விரல்ங்கிறது அதை நசையில் வரக்கூடிய ஒரு ஹதீஸ். அதே நேரத்தில் அந்த இது வந்து இருக்குது. ஆனால் இடது கையில் அணியலாமான்னு கேட்டால் இடது கையிலே அணியலாம். இடது கையிலே இந்த சுண்டு விரல மோதிரம் அணியலாம். மோதிரம் அணிகிறதுனா வலது கை தான். இந்த வாட்சி கூட சொல்லுவாங்க, என்ன வலது கையில் வாட்சி கட்டுற, என்ன இடது கையில் வாட்சி கட்டுறேன்னா கேட்பாங்க. எதில் வேணாலும் கட்டிட்டு போகலாம், அது ஒரு ஆபரணம், அவ்வளோதான். வலது கையில் கட்டி இடது கையில் கட்டு, அதில் என்ன இருக்குது? நம்ம வசதிக்கு தகுந்தபடி பெரும்பாலும் இடது கையில் இது கட்டுறாங்கன்னு கேட்டால் அதிகமாக கையில் மூவ்மெண்ட் இருக்கும்போது நிறைய கிராச் ஆகும். வலது கைக்கு வந்து அதிக வேலை இருக்கும், இடது கை கம்மியான வேலை இருக்கும். எல்லாத்துக்கும் கை தானே பயன்படுத்துவோம். வலது கையில் வாட்சி கட்டினீங்கன்னா ரொம்ப கிராச் ஆகி போயிடும் சீக்கிரமாக. இடது கையில் கட்டினீங்கன்னா கிராச் கம்மியாக இருக்கும். இடது கை ஜாஸ்தியாக யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்காக எல்லாரும் இடது கையில் வாட்சியை நம்ம தேர்ந்தெடுக்கிறோமே தவிர அதில் வந்து இடது கையில் வாட்சி கட்டுக்கிற வலதுலான எல்லாத்தையும் செய்ய வேண்டும் என்று எங்கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. வழங்குதா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நகை எந்த கையில் வேணாலும் போடலாம். அப்போ ரசூல் அணிஞ்சிருக்கிறாங்கன்னு கேட்டால் அனசே சொல்கிறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விரலில் மோதிரம் போட்டிருக்கிறார்கள் என்று இடது கையுடைய சுண்டு விரலை காட்டி சொன்னார். அனஸ் என்ன செய்கிறாருன்னா ஒரு மக்களுக்கு சொல்கிறாரு, இப்படி காட்டுறாரு, இந்த விரல் இருக்குல்ல, இடது கை சுண்டு விரலை காட்டுறாரு, இதில் ரசூல்லா மோதிரம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார்கள்ங்கிற ஒரு செய்தி முஸ்லீம்ங்கிற ஹதீஸ் உள்ள வருது. அதனால் நீங்கள் வந்து வலது கையிலையும் போடலாம், இடது கையிலையும் போடலாம், எல்லா விரலையும் போட்டுக்கலாங்கிறது மோதிரத்துடைய ஒரு சட்டம். இந்த மோதிரத்தினால மோதிர சம்பந்தமாக இன்னும் பல விஷயங்கள்லாம் இருக்குது. எந்த மெட்டீரியல் இருக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் அதில் இருக்கிறது. ஒவ்வொரு ஆபரணத்தையே பார்ப்போம். ஏன்னா எல்லாத்துலேயும் இஸ்லாத்தை கடைப்பிடிக்கணும் என்பதற்காக தான் இது வெறும் தொழுகை நோம்பு மட்டும்தான் பெரும்பாலும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் பரவலாக மக்களுக்கு அறிவிக்கப்படாத காரணத்தினால தான் இதை எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். மீதி உள்ள விஷயங்கள் இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்.